ஓம் ஸ்ரீ குருபியோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியை வந்து வீட்டில் எப்படி நிரந்தரமாக வாசம் பண்ணலாம், அதுக்கு உண்டான சில வழிமுறைகளை மட்டும் பார்க்கலாம். இது நார்மலாக நம்ம வீட்டில் வந்து வழக்கமாக வச்சுருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து தலைவாசற்கால் அப்படிங்கும்போது அங்கே தான் தெய்வங்கள் எல்லாமே உள்ளே நுழைஞ்சு வருவாங்க. அப்படி தெய்வங்கள் உள்ளே வரும்போது அந்த இடம் எப்போதுமே ஒரு சுத்தமாகவும் நறுமணமாகவும் மங்களகரமாகவும் இருக்கணும். அப்படின்னா எப்போவுமே வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில், செவ்வாய்னா காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, வெள்ளிக்கிழமைனா சுக்கிர ஓரை, இந்த நாட்களில் வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வாசப்படியை நல்லா பன்னீர் விட்டு சுத்தம் பண்ணுறீங்க, மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்க. அப்படி வைக்கும்போது மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு உள்ளே வர்றதுக்கு ரொம்ப ஆ ஆசைப்படுவாங்க, விருப்பப்படுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, வாசற்படியோட பின்பகுதியில் மகா மகாலட்சுமியோட படம் கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த வாசற்படியிலேருந்து உள்ளே வரா மாதிரி ஒரு சம்பிரதாயம். இது என்னென்னா மகாலட்சுமியோட படம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. நாம் தூங்கி எழுந்து வாசக்கால்கிட்ட போகும்போது மகாலட்சுமி முகத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மஞ்சள், குங்குமம், உப்பு, பச்சை கற்பூரம், இந்த மாதிரியான பொருட்கள் வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும், குறைவே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் நீங்கள் வந்து பூஜை அறை அப்படின்னும்போது ஒரு சின்னதாக சின்ன பூஜை அறை அப்படின்னு இல்லாமல் ஹாலில் வைக்கிறதே ரொம்ப சிறப்பான ஒரு பூஜை அறையாக இருக்கும். நீங்கள் பூஜை ரூம் எல்லா ரூமுக்கும் கொடுக்குற மாதிரியே பூஜை ரூமுக்கும் பெருசாக ரூம் கொடுக்க முடியல உங்கள் வீட்டில் அப்படின்னா ஹாலில் வந்து பூஜை ரூம் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் மகாலட்சுமி படமோ வெள்ளியில் விக்கிரகமோ வச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் அந்த மகாலட்சுமியை வார வாரம் நீங்கள் நல்லா பன்னீர் விட்டு அந்த படத்தை தொடச்சிட்டு ம சந்தனம் வைக்கிறது. அதுவும் சந்தனம்ங்கிறது நீங்கள் வந்து இழைக்கிற சந்தனம், நீங்கள் ரெடிமேடாக வாங்கக்கூடிய சந்தனமாக இருக்கக்கூடாது. இழைக்கிற சந்தனம்ங்கிறது அந்த படத்துக்கு வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள், குழந்தைகள் ரொம்ப ரொம்ப அனுசரணையாக நம்ம அவங்கள வந்து வரவேற்கணும். அதுவும் இந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நமக்கு வீட்டுக்கு ஒரு உறவினர்கள் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக தாம்பூலம் கொடுத்து தான் அவங்கள அனுப்பணும். பெரும்பாலும் தாம்பூலம் கொடுக்கறதுக்கு நம்ம கையில் அந்த டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குங்குமமாவது கொடுத்து அனுப்பணும். அது வந்து ரொம்பவே சிறப்பு. இதில் வந்து பெண் குழந்தைகள் வரும்பொழுது நல்லா உட்கார வச்சு குழந்தைங்களுக்கு நல்லா அவங்களுக்கு பிடிச்சதான ஏதாவது உணவு, கண்டிப்பாக ஸ்வீட்டு கொடுக்கறதுங்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். நீங்கள் அவங்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தா கூட அது ஸ்வீட்டு தான். ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்தாலே எங்கேயாவது ஒரு சாக்லேட் கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாங்க. அது வந்து மகாலட்சுமி வசியத்திற்குண்டான ஒரு விஷயமா இருக்கும். பெண்கள் வந்து கண்டிப்பாக திலகம் இடும்போது நெற்றியில் நெ வ வகுடின் மேலே கண்டிப்பாக குங்கும பொட்டு வைக்கணும். அப்படி வைக்கும்போது எந்த திசை பார்த்து வைக்கலாம் அப்படின்னா கிழக்கு முகம் பார்த்து கண்டிப்பாக பொட்டு வைக்கணும். எங்கள் வந்து கிழக்கு திசையை பார்த்து வந்து நெத்தியில் குங்குமம் வச்சுக்கோங்க, அது ரொம்ப உங்களுக்கு சிறப்பு. பெண்கள் வந்து செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் நீங்கள் வெளியூர் போகிற மாதிரி ஒரு பயணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போகிறத முதல்ல தவிர்க்கணும். அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இரவு கண்டிப்பாக தங்கக்கூடாது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமையில் அழக்கூடாது. வெள்ளிக்கிழமையில் இந்த கசப்பான பொருட்கள் செய்யவே கூடாது. அதே மாதிரி சுண்டைக்காய் அந்த மாதிரி பொருட்கள் செய்யக்கூடாது. இனிப்பு கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைகளை செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தபடியில் காலை மாலை ரெண்டு வேளையுமே கண்டிப்பாக விளக்கேற்றணும். அது எதில் ஏற்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சுத்தமான நல்ல எண்ணெயில் விளக்கேற்றணும். வீட்டில் இருக்க ஆண் மகன்கள் கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாது, பெண்கள் தான் விளக்கு ஏற்றணும். எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் டெய்லி காலையில் ஆறு டு ஏழு அன்றைய நாளுக்குண்டான ஓரையிலும் இஸ் சாயந்தரம் மாலையில் வந்து மாலையில் வந்து ஆறு மணிக்கு மேலே ஆறு டு ஆறரை அந்த டைம்குள்ளே நீங்கள் விளக்கு ஏற்றணும். அப்படி ஏற்றும்போது தான் கண்டிப்பாக மகாலட்சுமியோட பரிபூரணமான அருள் கிடைக்கும். இந்த ஆண்கள் ஏற்றும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் விநாயகர் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் விளக்கேற்றுவாங்க. அப்படி ஆண்கள் விளக்கு ஏற்றும்போது அந்த வீட்டோட பெண்களுக்கு கண்டிப்பாக நோய் பிரச்சனை உருவாகும். இது வந்து எந்த மாதிரியானன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட மாதிரியான நோய்களும் இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் கண்டிப்பாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வீட்டில் ஆண்கள் விளக்கு ஏற்றக்கூடாது.
அதை பார்த்தீங்கன்னா பூஜை அறை. பூஜை அறையில் நம்ம போடக்கூடிய கோலம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான கோலமாக இருக்கலாம் அப்படின்னா, ஐஸ்வர்ய கோலம், நல்ல இதய கமலம், இந்த மாதிரியான ரொம்ப நல்ல கோலங்களாக இருக்கும். இந்த மாதிரி கோலங்கள் எதில் போடலாம் அப்படின்னா, கண்டிப்பாக பச்சரிசி மாவு அரைச்சி அதில் தான் போடணும். அதில் போடும்போது தான் அந்த கோலம் வந்து சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே மகாலட்சுமியோட அருள் வந்து பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான தகவல்களை அறிந்து கொள்ள, பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.